கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான காலை நேரத்திலே விழித்ததும் விண்ணவரோடு என்ற தலைப்பிலே தேவனை குறித்த அறிவும் நாம் அவரோடு வைத்திருக்கிற உறவும் என்ன என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் பார்க்கிறோம். இந்த நாளிலே இந்த தொடர் போதனையாக நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை பார்த்து வருகிறோம். அதிலே பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். மீகா சுவாமிக்கு ஒரு அறை வீட்டை நியமித்து வைத்திருந்தான். அவன் ஒரு ஏபோத்தை சுரூபங்களை உண்டு பண்ணி தன் குமாரரில் ஒருவனை பிரதிஷ்டை பண்ணினான். இவன் அவனுக்கு ஆசாரியனானான். அன்புக்குரியவர்களே, தேவன் நம்மை அழைத்த நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பழைய உடன்படிக்கையிலே பழைய பிரமாணங்களிலே வாழ்ந்த மக்கள் தேவனை அறியாமல் இருந்ததினால், அடுத்த வசனத்துல நீங்க வாசித்தீங்கன்னா, அந்நாட்களில் இஸ்ரவேலில் ராஜா இல்லை, அவனவன் தன் தன் பார்வைக்கு சரி போனபடி செய்து வந்தான். கொஞ்சம் பணம் வந்துட்டா, கொஞ்சம் ஒரு மனசுல கடவுளை குறித்த ஒரு பக்தி அதிகமாயிட்டா, நம்ம உடனே என்ன பண்றோம், என்ன தலைக்காலம் தெரியாம புரியாம இதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி நாம் செய்கிறது போலவே அன்றைக்கு இருந்த இந்த மீகா குடும்பம் ஒரு பக்தியான குடும்பம் தான். பக்தி எப்படி வள எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்ற நிலை, சுவாமிக்கு ஒரு அறையை அறையை உண்டு பண்ண வேண்டும், சிலையை வாங்கினார்கள். சில இந்த வேதத்துல பார்த்தீங்கன்னா சுவாமி என்கிற அந்த வார்த்தை நியாயாதிபதிகள் இங்கே மாத்திரமல்ல, யோனா யோனா முதலாம் அதிகாரத்துல இருங்க, அந்த யோனா முதலாம் அதிகாரத்தை நான் வாசித்து காட்டுறேன். யோனா முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில், அப்பொழுது மாலுமி அவனிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள், நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்றான். சுவாமி என்று சொல்லும் பொழுது ஒரு உருவமுள்ள ஒரு ஒரு தேவனற்ற ஆண்டவர் சொன்னார் ரோமர் ஒன்னாம் அதிகாரத்துல, என்னுடைய மகிமையை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நீங்கள் சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தீர்கள், ஆகவே கேடான சிந்தைக்கு உங்களை நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி முதலாம் அதிகாரத்திலே எப்படிப்பட்டவர்கள் அவர்கள் மரணத்துக்கு பாத்திரவான்கள் என்றெல்லாம் எழுதியிருக்கிறார். ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம் இந்த விக்கிரக ஆராதனை, பொருளாசை, அந்நிய நுகம். ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார் இந்த விஷயத்துல தேவன். ஆனா இந்த மீகா தேவனை போன்றவன் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரே தவிர சரியான தேவனை ஆராதிக்க வழிபட அவருடைய வாழ்க்கையில இல்லாத போனது. ஆகவே தேவன் உண்மையான நானே தேவன் என்பதற்கு நீங்கள் தான் சாட்சிகள் சொன்னது போல நாற்பத்தி மூணு பன்னெண்டு பதிமூணு வசனங்களில் ஏசாயாவில் வாசிக்கிறது போல தேவனை நாம் பிரதிபலித்து வாழத்தான் இந்த உலகத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏனோ தானோ என்று தேவனை ஆராதிக்க அல்ல. ஆகவே நமக்கு ஒரு தேவன் உண்டு. அவர் இஸ்ரவேல் மக்கள்லாம் வழிநடத்தின விதங்கள்லாம் நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நான் தான் என்பதற்கு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரே இடங்க, ஒரே ஊருங்க. பக்கத்து தெருவில் மழை இங்க இல்லைங்க, பக்கத்து தெருவில் வண்டு இங்க இல்லைங்க, அங்க தவளைங்க இங்க இல்லைங்க. அந்த வித்தியாசத்தை காண்பிச்சாரு. ஆனாலும் ஜனங்க பாருங்க புரியலங்க. அவருடைய அற்புத அடையாளங்கள்லாம் கண்டும் நான் தான் தேவன் என்பதை நீங்கள் அறியும்படிக்கவைகள் உங்களுக்கு உங்கள் கண்களுக்கு முன்பாக காட்டப்பட்டது. உபாகமத்தில் எழுதுறாரு, எண்ணாகமத்தில் எழுதுறாரு. அப்போ இங்க தேவன் நாம் வந்து சில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப பக்தியானவங்களாம் அது நல்லா இருக்கு அந்த வேர்டு, சுவாமி அருள் சுவாமி சுவாமி. உம் சுவாமின்னா அது விக்கிரகத்துக்கு கொடுக்கின்ற ஒரு நாமமாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு சொரூபத்திற்கு சொல்லப்படுகிற பெயர். இதெல்லாம் நம்ம உச்சரிக்க கூடாது, இதெல்லாம் நம்ம பேசவே கூடாது. ஆனா நீங்க நிறைய கிறிஸ்துவங்க ஜெபம் பண்ணும்போது இயேசு சுவாமி, இயேசு சுவாமியா அவரு, சிலையா அவரு, கல்லா அவரு, மண்ணா அவரு, ஜீவனுள்ள தேவன். அதனால ஆண்டவருக்கு நிறைய பேர் யாவே, ஏகோவா, என்னென்னவோ சர்வ சக்தி படைத்த இறைவன், சாதா பிரஜாபதி, உம் அவரை குறித்து சொல்லிட்டே போலாம். நிறைய காரண பெயர்கள் தானே தவிர அவருக்கு இதுதான் பெயர் அப்படிங்கிற ரட்சகர் என்று பெயர் வைத்தார்கள். இயேசு என்றால் ரட்சகர் என்று பொருள். இயேசு இயேசுன்னா கூட சில விஷயங்களை நசரேனாக இயேசுன்னு சொன்னாதான் ஐடென்டிஃபிகே நமக்கு அதை புரிந்து கொள்ள முடியும். இவர் தான் அவர். இயேசு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க பைபிள்ல. அன்புக்குரியவர்களை, நாம் இன்றைக்கு சுவாமி சுவாமி என்று சுவாமியை, தேவனை நாம் அழைக்காமல் தேவன் கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க தேவன் விரும்புகிறார் என்பதை உணரணும். இவன் அவனுக்கு ஆசாரிய அது அது இல்லாம பிள்ளைங்களெல்லாம் வேற, நாம் என்ன செய்யறோமோ அதானே நம்ம பிள்ளைங்க வரோம். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார் உடன்படிக்கையில நூ ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணுல, நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகள் உன்மேல் வைத்த என் ஆவி இது முதற்கொண்டு என்னென்றைக்கும் உன் சன்னதி மட்டும் இல்ல, உன் சன்னதி சன்னதியின் வாயிலிருந்து நீங்குவதில்லை. இது நான் அவர்களோடு செய்யும் என்னுடைய உடன்படிக்கை என்று அவர் சொல்றாரு. இன்னைக்கு நான் உண்மையான தேவனை ஆராதிக்கும் பொழுது என்னுடைய சன்னதியின் சன்னதி எல்லாம் உண்மையான தேவனை ஆராதிப்பார்கள். நாம் என்ன கற்றுக் கொடுக்கிறோமோ அதுதானே பிள்ளைங்களே. அதனாலதான் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லும் பொழுது, நீ உட்காரும் போதும், நீ எழுந்திருக்கும் போதும், நீ படுக்கும் பொழுதும், நீ நடக்கும் போதும் அவைகளை குறித்து பேசு. வீட்டிலே நிலைக்கால்களிலே அடையாளமாக அவைகளை நீ வைத்துக் கொள்ள வேண்டும். உன் இருதயத்தில் எழுது, உன் இரு கண்களுக்கு முன்பாக நீ வைத்து ஞாபகம் வைத்துக்கொள், உன் இதயத்தில் எழுதுன்றாரு. அடையாளங்களாக அற்புதங்களாக தேவன் நடத்தின விதங்களை நாம் காண்பிக்கத்தானா இந்த உலகத்துல பிறந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களை, இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் வந்திருக்கிறோம். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க, பேரை மாத்தாதீங்க. தேவனுக்கு எத்தனையோ கோடி பெயர்கள் உண்டு. அவருடைய நாமம் வார்த்தை என்பதே. ரத்தத்தை பத்தொன்பது பதிமூணு சொல்லுகிறது வெளிப்படுத்தல, ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையாகிய இந்த வார்த்தையை நீங்க வார்த்தை அப்படியே பேசுங்க, அதுதான் ஆண்டவர் வார்த்தையின் வடிவமாகுவார். ஒரு பாடல் ஞாபகம் வருது, வார்த்தை ஒன்று வடிவம் கொண்டு வானிலிருந்து வந்ததோ, பார்த்த எவரும் பணிந்து போற்றும் பால உருவம் கொண்டதோ, தீர்க்கதரிசி தெரிந்து சொன்ன தெய்வ உருவம் வந்ததோ, மார்க்கம் ஒன்று மனிதர்க்கான மண்ணில் வந்து பிறந்ததோ, அது வழி, அது சத்தியம், அது ஜீவன். ஆகவே தேவன் வழியாக சத்தியமாக ஜீவனாக இந்த உலகத்திலே வார்த்தையில் இருந்தவர் தேவன் இங்கே குமாரனாக, தேவகுமாரன் கிறிஸ்துவாக வெளிப்பட்டார். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள், சுடர்களைப் போல பிரகாசிங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளுக்குரிய கிருபைகளை அலங்கரிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய கிருபையால் எங்களை நிரப்புங்க. தொடர்ந்து புதிய கிருபைகளால் பிள்ளைகள் இந்த நாளை அனுபவிப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தை பிடிங்க, வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Thank you. Bye.